வருகை yes. <laughs> முதல்ல என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருட இடைவெளி பிறகு இசையமைப்பாளராக மட்டும் நடிக்காமல் வெறும் இசையமைப்பாளராக மட்டும் களமிறங்கிய அரண்மனை நான்கு அரண்மனை ஃபோரோட ரிவ்யூஸ் வந்து ரொம்ப பாராட்டியிருந்தீங்க எல்லாரும் ஸோ ஒரு நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்ருப்பேன் ஜென்ரலாக நெட்டில் ஆதி நான் கம்பேக் ஆதி நான் கம்பேக்னு ஸோ திரும்ப இசையமைப்பாளராக வரும்பொழுது நீங்கள் அவ்வளோ பாராட்டியிருந்தீங்க அண்ட் முந்தாத்து யூடியூப் எதேச்சியாக பார்க்குறேன் படத்தில் மூணு பாட்டு ட்ரெண்டிங் ஒன் ட்ரெண்டிங் டூ ட்ரெண்டிங் த்ரீல இருந்துச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கிற குதிரைக்கு அது பெருசாக தெரியாது ஓய்வு எடுத்துட்டு வரும் பொழுது பார்வையாளர்களின் உற்சாகத்தை பொறுத்து தான் அந்த குதிரையின் வீரியமோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஸோ அதனால வந்து உங்களுடைய உற்சாக வரவேற்பு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இது மேலும் ஒரு பொறுப்புணர்வை கொடுக்குது ஸோ நீங்க எழுதின விமர்சனங்களுக்கும் ரசித்த ரசிகர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி அரண்மனை ஃபோர் நல்ல வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் அந்த பாசிட்டிவிட்டிலே அடுத்த வாரம் இப்போ நாலு நாள் முன்னாடி இந்த படத்துலேருந்து குட்டி பேசாசின்னு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணோம் அது அப்படியே இப்போ தான் நைன்த் ட்ரெண்டிங்கில் அதுவும் டாப் டெனுக்குள்ளே இதுக்கப்புறம் தான் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதுவும் மேலே போயிடும்னு நினைக்கிறேன் ஸோ வந்துட்டு ஏன்னா எதுவுமே அனவுஸ்மெண்ட்டு இல்லாமல் டைரெக்டாக ஒரு சிங்கிள் விட்டோம் டக்குன்னு ட்ரெண்டிங் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இத பாக்குறப்ப ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் ஆகுது அதே பாசிட்டிவிட்டியோட இந்த படத்தோட ரிலீஸ் அமைஞ்சது வந்து இன்னும் அதிக சந்தோஷமா இருக்கு ஏன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கு இந்த படம் இப்பதான் ஆர் ஆர் இப்பதான் கரெக்டா முடிச்சோம் ரெண்டு நாள் தான் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ஓகே ஏன்னா நான் நடிக்கிற படம் நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும் அதையும் தாண்டி ஒரு பார்வையாளராக இந்த பா படத்தை பார்க்கும் பொழுது ஜஸ்ட் ஒரு ஆடியன்ஸா நான் இதை பாக்குறப்ப ஒரு பயங்கர ஹாப்பியான ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபைடான ஒரு இன்டர்வல் பிளாக் அண்டு பொதுவாக எனக்கு ரொம்ப எமோஷனல்லாம் வராது ஸோ வந்து படம் பார்க்கும்பொழுது ஒரு ரொம்ப ஒரு எமோஷ்னலான சீனா லைட்டாக ஒரு சின்ன ஒரு இது மட்டும் இருக்கும் ஒரு லைட்டாக கண்கள் ஈரமாகும் அவ்வளோதான் ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருந்துச்சு இந்த படத்துலையும் செகண்ட் ஆஃபோட மிடில் கரெக்டாக அது செகண்ட் ஆஃபோட மிடில் ஒரு அப்படி ஒரு மூமெண்ட் அதை தாண்டி ஒரு உண்மையிலே ரொம்ப நல்ல கிளைமேக்ஸ் ஒரு ஆடியன்ஸாக எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இதை பார்த்தப்ப அதில் நான் நடிச்சிருக்கிறதுங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ நன்றி கார்த்திக் அருமையான ஒரு படம் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் ஆகுது கான்ஃபிடென்ட்டாக இருக்குது இந்த படம் நல்ல படம் அப்படின்னு திரு ஐஸ்வரி கணேசன் அவர்கள் எத்தனை படம் வேணாலும் எடுத்திருக்கலாம் பட் இந்த படத்தை ஒரு ஸ்பெஷலாக எடுத்ததுக்கு வந்து அவர் கண்டிப்பாக ஒரு ஆட்சி சொல்லி ஆகணும் ஏன்னா முதல் தடவை நான் கார்த்திகை கூட்டு போகிறப்ப இந்த கதையை சொல்லுங்க அவர் வேணாம் பாரு அப்புறம் வேற எங்க போலாம் அப்படின்னு விட்டு போனா அவர் வந்து நம்ம சொல்லணும் இது கரெக்ட் இந்த இது இருக்கிற விஷயம் கருத்து கரெக்ட் அப்படின்னாரு பயங்கர பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சனா இருக்காரு ஏன்னா வந்து அஹ் கொஞ்ச நாள் முன்னாடி படம் பார்த்தாரு பார்த்துட்டு படம் பரவாயில்லையே அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு ஏன் லிஸ்லே இல்ல படம் அப்படின்ட்டாரு அதுக்கப்புறம் கால் பண்ணி இப்பதான் பார்த்து முடிச்சேன் சூப்பர் அப்படின்னாரு பொதுவா மனசுல அவர் டக்குன்னு வெளிப்படா பேசுற ஆட்கள் ரொம்ப கம்மி பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சனாலிட்டி அவரு ஸோ அவர் கூட இந்த பயணம் வந்து இப்பதான் அவர் கூட நெருக்கமான வாய்ப்பு கிடைச்சிது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவரோட பாசிட்டிவிட்டி நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டுப்பேன் கொஞ்சம் என்னோட ஆர்கனைசேஷன்ல இம்ப்ளிமெண்ட் பண்றது இது எப்படின்னா எப்படி டீல் பண்ணீங்கன்னா கேட்டா பொறுமையாக எனக்காக உட்காந்து விளக்குவாரு படங்களை பத்தி பேசுறது டவுட்ஸ் வந்து அவர்கிட்ட போய் கேட்டா அவர் இருக்கிற இடத்துல இருந்து அதை வளர்ந்து வர ஒருத்தருக்கு வந்து அவ்வளவு ஷேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை பட் எனக்காக இதெல்லாம் வந்து டைம் எடுத்து ஷேர் பண்ணாரு நிறைய எங்க ஆர்கனைசேஷன் இம்ப்ளிமெண்டும் பண்ணணும்னா ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது ஸோ அதுக்கும் ஒரு நன்றி அண்ட் பொதுவா திரைப்பட இதுல வந்து நிறைய இதுல வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால திரைப்படங்கள் எப்படின்னா வந்து ஒரு படத்துக்கு வருவோம் நடிப்போம் ஒரு ஒரு மூணு மாசம் எல்லாரும் சேர்ந்து நடிப்போம் அப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சோ ஏதோ ஒரு எதேச்சியா பார்த்தோம்ங்கிற மாதிரி ஒரு இதுலதான் இருக்கும் என்ன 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 எனக்கு பர்சனலா ஸோ வந்து இந்த படத்துல பொறுத்த வரைக்கும் நிறைய நான் சந்தித்து கொஞ்சம் ஒர்க் பண்ணி ட்ராவல் ஆன நிறைய பேரை திரும்ப நான் காஷ்மீர் அன்பரி முடிஞ்ச திரும்ப இப்ப வந்தா மீட் பண்ண மேடி ப்ரோ கூட ஒர்க் பண்ண அகைன் டிராவல் அந்த இந்த இதுல எடிட்டர் பர்சனா வீரன் படத்துல அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தேன் சோ திரும்ப இந்த படத்துல என்ன சோ இப்படி திரும்ப அப்படி ஒரு ஒரு இது வரப்ப அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸு சுட்டி அரவிந்தன் இந்த படத்துல ஒரு சின்ன ரோல்ல வருவாரு அவர் வந்து நான் மீசை முறுக்கு டைம்ல நட்பே துணை டைம்ல அவரு கூட அவர் நடிச்சிருந்தாரு ரொம்ப நடுவில் ஒரு இடைவெளி இருந்துச்சு திரும்ப அந்த அவரை வந்தாரு அந்த படத்துல இந்த மாதிரி பிரபு சார் வந்து ஆம்பளர்ல நான் வந்து ஒரு சின்ன பாட்டில் வரும் அப்ப அங்க பார்த்தேன் அதுக்கப்புறம் அப்ப வந்து அவர் மீன் குளம்புலாம் கொடுத்தாரு எனக்கு அதை சாப்பிட்டேன் திரும்ப இந்த படத்துல வந்து அவரு கூட நடிச்சேன் அதே மீன் குழம்பு வந்துச்சு உண்மையிலேயே இந்த அவர் சார் இல்லை பட் அந்த மீன் குளம் உண்மையிலேயே சூப்பர் அதை வந்து சும்மா அனுப்பிச்சா கூட வீட்டுக்கு அனுப்பிச்சா கூட நான் சாப்பிடுவேன் சோ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எல்லாரையும் திரும்பி பார்த்தோம் பயங்கர ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ பிடி சார் வந்து ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷனா படத்துல எல்லா விளையரசு சார் இருக்காரு பாண்டிராஜன் சார் கூட நான் சிரித்தாலுக்கு அப்புறம் அவரு இந்த திரும்ப இப்ப ஒர்க் பண்ண அவர் அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அவர் அவரு கூட ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் ஸோ ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா பிடி சார் இருந்தது வந்து அதுக்கு நன்றிகள் வந்து அவங்க ப்ரொடக்ஷன் டீம் பிரபு சார் அஸ்வின் விக்கி அருணாச்சலம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவர் ஸோ இவங்க தான் சொல்லணும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒரு என்வரான்மெண்ட் அது இவ்வளோ ஆர்டிஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பிரபு சார் இருக்கார் பாக்யராஜ் சார் இருக்காரு இளவரசர் சார் இருக்கார் மதுவந்தி மேம் இருப்பாங்க ஸோ எல்லாம் ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க ஸோ எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக பயங்கர சூப்பர் காமாக வச்சு நல்ல ஒரு பாசிட்டிவா ஒரு என்வரான்மெண்ட் அமைச்சு கொடுத்து அது எப்பவுமே ஒரு என்விரான்மெண்ட் பாசிட்டிவா இருந்தா அதுல பண்ற ஆர்க் இன்னும் பாசிட்டிவா இருக்கும் ஸோ அது மாதிரி அவங்க அமைச்சு கொடுத்தது அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என் மேல் நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் இந்த தருவாயில் இந்த படம் நல்ல தேட்டர்லமே இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகுது நல்ல வருவாயும் பெற்று தரும் என்று நம்புகிறேன் கண்டிப்பா இந்த படம் நல்லா இருக்கும் தாராளமா குடும்பத்தோட வந்து கண்டிப்பா பார்த்து என்ஜாய் பண்ணலாம் பேரண்ட்ஸ் குழந்தைங்களை கூப்பிட்டு வாங்க நல்ல ஒரு மெசேஜ் இருக்கு படத்துல ஸோ அதனால வந்து எனக்கு இந்த படம் ரொம்ப திருப்தி உங்களுக்கும் இதை பார்த்தா தியேட்டர்ல பார்த்தா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் திருப்தியா இருக்கும்னு நம்புறேன் யாராவது பெயர்கள் விடுபட்டு போயிருந்தால் மன்னிக்கவும் மற்றபடி ஐ எம் வெரி வெரி சாட்டிஸ்ஃபைடு மூவி ரொம்ப திருப்தியான படமா அமைஞ்சுது மீண்டும் எப்படி நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய விமர்சனங்கள் மூலமாகவும் உங்களுடைய அறிவுரைகள் மூலமாகவும் என்னை வழிநடத்தியது போலவே தொடர்ந்து நிகழிநடத்துவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடம் சத்குருவியோ நமகா அனைவருக்கும் வணக்கம் எனக்கு இது வந்து ஒரு வெரி ஸ்பெஷல் மேடை ஏன்னா நான் வந்து அன் ஷேரிங் தி ஸ்டேஜ் வித் ஃபேண்டாஸ்டிக் எஜுகேஷனிஸ்ட் தி ஐ ஸ்ரீ கேக கெகனேஷ் ஐயா அவர்களோட அவங்க குடும்பமும் என் குடும்பமும் பல வருஷம் பல தலைமுறைகளா எங்க ரெண்டு குடும்பங்களுக்கும் ஒரு பங்கம் இருக்கு பட் தட் இஸ் நாட் த ரீசன் இன் இந்த படத்துல நான் நடிச்சிருக்கிறதுக்கு முழு காரணம் இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் அவர்கள் அவர்தான் வந்து அதாவது இது ஒரு மாயை ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்துல மதுவந்தி நடிப்பாங்களா அவ்வளவு பெரிய குடும்பமாச்சு கேட்கலாமா நடிப்பாங்களா நடிப்பாங்கன்னு சொன்னா அவங்க அரசியல்ல இருக்காங்களே இல்ல அரசியல் இருக்காங்களா இல்லல்ல நடிக்கிறாங்களே இந்த கன்ஃபியூஷன்ல ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி தான் வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்லி வந்த ஒரு ரோல் தான் இந்த கேரக்டர் எனக்கு பி டி சாருங்கிற இந்த படத்துல அந்த ஒரு எயிட் நைன் டேஸ் ஆஃப் ஒர்க் தட் ஐ டிட் மொத்த டீமுமே சச் அ வைப்ரண்ட் பஞ்ச் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் டூயிங் ஃபென்டாஸ்டிக் ஒர்க் கார்த்த்ஸ்லூடிங் தோ டைரக்டர் எல்லாருக்கும் நான் வந்து இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அவ்வளவு அருமையா செட்டுக்கு வந்ததுலேருந்து சரி பேக்கப் வீட்டுக்கு போற வரைக்கும் அவ்வளவு கண்ணியமா அவ்வளவு மரியாதையா என்னை பார்த்துக்கிட்டாங்க என்ன அவங்க சொல்லி கொடுத்த விதம் எங்களை எங்க ஸ்கோப்புக்கு பர்ஃபார்ம் பண்ண அலோவ் பண்ண அந்த விதம் அண்ட் என்ன ஸ்பீட்ல அதுவும் நான் நடிச்ச என்னோட ரோல் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்கிற ஒரு கேரக்டர் அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சேலஞ்சிங் எனக்கு இருந்தது நான் காம்பினேஷன் எனக்கு வந்து எடுத்தடுப்புல ஃபர்ஸ்ட் ஷோட்டே ரெண்டு ஜாம்பவானோட ஒரு பக்கம் பிரபு அங்கிள் இன்னொரு பக்கம் பாக்யராஜ் அங்கிள் ஸோ யூ கேன் இமேஜின் ரீடேக் எடுக்கணும்னா எவ்வளோ யோசிச்சு எடுக்கணும்னா எல்லாமே பெரிய செக்மெண்ட் பெரிய நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட் இட்ஸ் எ ஹியூஜ் செட்டப் பட் என்ன அருமையா எங்க எல்லாருக்கும் கன்வீனியன்டா இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளா சுச்சுவேஷன் அமைச்சு அந்த செக்மெண்ட் எடுத்து கொடுத்ததுக்கு ஐ மஸ்ட் ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேட் யூ கார்த்திக் ஃபார் யுவர் அமேசிங் ஒர்க் எஸ் த டிரெக்டர் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் அந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்த ப்ரொடியூசர் ஐஸ்ரீ கணேஷ் சருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு இ அவர் வந்து மல்டி இது ஒன்று தான் அவருக்கு

பிக்சர் பையன் சொல்லி அனுப்பிச்சாம்த் எவ்ரிபடி வெரி வாண்டட் வெரி வார் வெரி டிக்னிஃபைட் இது ஒரு அருமையான ஒரு ஃபேமிலி என்டர்டைனர் வித்ரி பவர்ஃபுல் மெசேஜ் Please watch it in and support this amazing and a big thank you the to entire team எனக்கு தர்மபுரை படத்துக்கு அப்புறமா நான் ரொம்ப விரும்பி செஞ்ச ஒரு கதாபாத்திரம்னா அது இந்த பி டி சார்ல நான் பண்ணிருக்கிற இந்த ரோல் கண்டிப்பா நீங்கெல்லாம் அதை பார்த்து ரசிப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு சோ ஒன்ஸ் அகேன் தேங்க்யூ வணக்கம் பாரத் மாதா கிஜே